தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்தில் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் அதிகமாகுமா? வரக்கூடிய நாட்களில் நமக்கு வானிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பலரும் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக நம்ம சொல்லலாம். ஜனவரி 30 மற்றும் 31 தேதிகளில் இருக்கக்கூடிய புதிய ஆபத்து என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் மழை மற்றும் பனிப்பொழிவு குறித்து தான் இப்போ நம்ம பேச போகிறோம். முதற்கட்டமாக நமக்கு இந்த லேசான மழை, மிதமான மழை அப்படிங்கிறது மறுபடியும் வரதான் போகிறது. பிப்ரவரி முதல் வாரத்தில் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை கிடைக்க போகுது. சில இடங்களில் லேசான மழையும் சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும். கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கண்டிப்பாக மிதமான மழை உண்டு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இந்த 4 மாவட்டத்திலும் சில இடங்களில் லேசான மழை பொழிவு, சில இடங்களில் மிதமான மழையானது உறுதியாக பதிவாகும். விருதுநகர், தேனி, தென்காசி மற்றும் திண்டுக்கல் போன்ற மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் லேசான சாரல் மழை வரை பிப்ரவரி முதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் எல்லாமே நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். கனமழையோ மிக கனமழையோ அதிதீவிர கனமழைக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடையாது. அதை தொடர்ந்து மிக முக்கியமான எச்சரிக்கை பனிப்பொழிவு. ஏன்னா இதுவரைக்கும் இல்லாத மிக கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது ஜனவரி 30 மற்றும் 31 தமிழ்நாட்டில் பதிவாகும். அதுக்கப்புறம் பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு மேலே நமக்கு இந்த கடும் குளிர் அப்படிங்கிறது எல்லாமே குறைஞ்சி இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிச்சிடும். இந்த குளிருடைய தாக்கம்லாம் இன்னும் ஒரு 7 நாட்கள் 8 நாட்கள் தான். அதுக்கப்புறம் படிப்படியாக இந்த குளிருடைய தாக்கம்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். பிப்ரவரி 15 தேதிக்கு அப்புறம் முதற்கட்டமாக இந்த குளிருடைய தாக்கம் குறைந்து அதுக்கப்புறம் மார்ச் முதல் வாரத்தில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது அதிகரிக்கும். தொடர்ந்து இதை குறித்து நம்ம நீண்ட நாட்கள் பேசியிருக்கிறோம். எந்தெந்த நாட்களில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும், எந்தெந்த நாட்களில் உங்களுக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்குது, எந்த மாவட்டத்திற்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குளிருடைய தாக்கமே கூட நம்ம ஒரு சில மாவட்டங்கள் கொடுத்துருக்குறோம், எங்கே அதிக குளிருடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, திண்டுக்கல். திண்டுக்கல் எடுத்துக்கிட்டோம்னா திண்டுக்கலுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் கடும் குளிராக இருக்கும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டத்திற்கு ஜனவரி 30 மற்றும் 31 தேதிகளில் உங்களுக்கு அந்த குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இதுவரை இல்லாத பனிப்பொழிவுங்கிறது உள் மாவட்டத்தில் வரப்போகிறது. அதனால் அதிகாலை நேரங்களில் சற்று எச்சரிக்கையாக இருங்க. அதிகாலை 2 மணியிலிருந்து காலை 7 மணி வரைக்கும் இந்த தீவிரமான பனிப்பொழிவு அப்படிங்கிறது இந்த உள் மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்றபடி மற்ற மாவட்டத்தில் நமக்கு 18 டிகிரி செல்சியஸ்லேருந்து 21 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த உள் மாவட்டத்தில் மட்டும் 13 டிகிரி செல்சியஸ்லேருந்து 17 டிகிரி செல்சியஸ்குள்ளாக நமக்கு பதிவாகும்.
இந்த ஜனவரி 31 வரைக்கும் அந்த கடும் குளிர் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதுக்கப்புறம் நமக்கு படிப்படியாக பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அதிகாலை நேர பனிப்பொழிவுங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு 4-5 மாவட்டத்தில் மட்டும் குளிராக இருக்கும். மற்றபடி மற்ற மாவட்டங்கள் அந்த குளிருடைய தீவிரம் அப்படிங்கிறது குறைய தொடங்கி இயல்பு நிலை அப்படிங்கிறது திரும்ப ஆரம்பிக்கும். தொடர்ந்து இவ்வளவு தெளிவாக நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வருஷம் கோடை காலம் சீக்கிரமா நம்ம தொடங்க போகுதுங்கிற எச்சரிக்கையும் கொடுத்துருக்கிறோம். மார்ச் மாதத்திலிருந்தே கடுமையான வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் மிக தீவிர வெப்பநிலை அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் கண்டிப்பாக பதிவாகும். இந்த வருஷம் கோடை காலம் மிக கடுமையான வெப்பத்தில் நம்ம வந்து இருக்க போகிறோம். இன்னொரு பக்கம் வெப்பசலன இடிமழை அப்படிங்கிறதும் அவ்வப்போது நம்ம எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடியே நமக்கு சில மாவட்டங்களில் ஒரு கனமழை பெய்த பிறகுதான் இந்த கோடை காலம் அப்படிங்கிறதே தொடங்க போகுது. அதனால் மார்ச் மாதங்களிலும் தமிழ்நாட்டில் நமக்கு மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். ஆனால் நமக்கு எல்லா நாளுமே நவம்பர் மாதம் போலவே நம்ம எல்லா நாளும் மழை பொழிவு அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது. குறிப்பிட்டு சில நாட்கள் மழை வந்தாலுமே கூட நமக்கு வந்து பகுதியான மழை பொழிவுகளே கிடைக்கும். மாவட்டம் முழுவதுமாக நமக்கு மழை கிடைப்பதும் ரொம்ப அரிதாக இருக்கும். சில இடங்கள் பகுதியான மழை பொழிவுகளாக இருக்கும். இருந்தாலும் நமக்கு விட்டு விட்டு வெப்பசலன இடி மழை அப்படிங்கிறது பகுதியான மழை பொழிவாக இனி வரக்கூடிய நாட்கள் நம்ம எதிர்பார்க்க முடியும். இந்த கடும் வெப்பம் மற்றும் கோடை காலம் பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதங்களில் தான் இருக்கும் அப்படிலாம் கிடையாது. நமக்கு இந்த ஏற்கனவே உங்களுக்கு இந்த அறிவிப்புகளை கொடுத்தபடி மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்திலிருந்து கடும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகி ஜூன் மாதங்கள் வரைக்கும் நீடிக்கும். அதனால இது ஏதோ குறிப்பிட்டு மே மாதங்கள் மட்டும்தான் வெயிலுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. இந்த வருஷம் நமக்கு ஜூன் மாதங்கள் வரைக்கும் வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்புறம் ஜூலையிலிருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படிப்படியாக அந்த பகல் நேர வெப்பநிலைங்கிறது சற்று கணிசமாக குறைய தொடங்கும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.